கதை நேரம்.
பழமொழி கதைகள். மைனாவும் அதன் குஞ்சுகளும். நம்ம இந்திய நாட்டுல உத்தரப்பிரதேசம் அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்கு. இந்த மாநிலத்துல தான் நம்ம இந்திய நாட்டிலேயே அதிக அளவுல கோதுமை விளையுது. இந்த உத்தரப்பிரதேசத்துல பரத்தப்பூர், நவால்பூர், ஜனக்கப்பூர், குன்வார்பூர், வீரம்பூர், அனந்தபூர் அப்படின்னு பல கிராமங்கள் உண்டு. அதுலயும் பொவாயான் அப்படிங்கிற கிராமத்துல தான் அதிக அளவுல இந்த கோதுமை விளையும். அப்படி ஒரு சமயம் இந்த பொவாயான்ல இருந்த ஒரு பெரிய கோதுமை வயல்ல மைனா ஒண்ணு ஒரு கூடு கட்டி குஞ்சும் பொரிச்சுது. அந்த குஞ்சுகள் எல்லாம் அப்பதான் பிறந்ததால ரொம்ப குட்டியூண்டு இருந்துச்சுங்களா. அதனால இதுங்களால எங்கேயும் போய் சாப்பிடவே முடியாது. அதனால இந்த அம்மா மைனா தான் அதுங்களுக்கெல்லாம் தினமும் போய் இந்த கோதுமை வயல்ல இறைய தேடிட்டு வந்து ஊட்டி விடும். அப்படி தன் அம்மா வந்து ஊட்டி விடும்போது ரொம்ப சந்தோஷமா இதுங்கெல்லாம் கீச் கீச் கீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வந்துச்சுங்க. ஆனா இதுங்கெல்லாம் இப்படி சாப்பிட்டுட்டு அம்மாவோட ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது இந்த கோதுமை வயலோட முதலாளி அந்த பக்கத்துல வந்து நின்னாரு. அவருக்கோ தன்னோட இந்த கோதுமை வயலுக்கு நடுவுல இருந்த இந்த மைனாவை பத்தியும் அதோட கூட பத்தியும் தெரியாது. அதனால தன்னுடைய கோதுமைகளை எல்லாம் நல்லா பார்வையிட்ட இவரோ, ஆஹா, நம்ம கோதுமை எல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு, உதவிக்கு யாராவது கிடைச்சா நாளைக்கே அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னாரு. இவர் இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த மைனா குஞ்சுகள் எல்லாம் அப்படியே பயந்து போச்சுங்க. அடடா, கோதுமை அறுவடை செஞ்சா நம்ம கூட்டையெல்லாம் பிச்சு போட்டுடுவாங்களே, நமக்கு ஆபத்தாச்சே அப்படின்னு ரொம்ப பயந்து போச்சுங்க. எரை தேடி வெளியே போயிருந்த தங்களோட அம்மா திரும்பவும் கூட்டுக்கு வந்ததும் இந்த மைனா குஞ்சுகள் எல்லாம் அம்மாவை பார்த்து, அம்மா அம்மா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்குமா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சுங்க. இத கேட்ட இந்த அம்மாவோ, அடடா கண்மணிகளா, என்னாச்சு, எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு இந்த மைனா குஞ்சுகள் எல்லாம், அம்மா, இன்னைக்கு இந்த வயலோட முதலாளி அறுவடை பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருந்தாருமா, யாராவது உதவி கிடைச்சா நாளைக்கே அறுவடை பண்ணிடணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாருமா அப்படின்னு சொல்லுச்சுங்க. இத கேட்ட இந்த அம்மா மைனாவோ தன்னுடைய குஞ்சுகளை பார்த்து, அடடா செல்லங்களா, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க, நாளைக்கு இந்த வயல்ல அறுவடை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
அதே மாதிரியே மறுநாள் அந்த விவசாயியும் அந்த வயலை அறுவடை செய்யவே இல்லை. அதுக்கப்புறமா சில நாட்கள் போச்சு. இந்த விவசாயியோ திரும்பவும் தன்னுடைய இந்த வயல்ல வந்து நின்னுகிட்டு இருந்தாரு. அங்க வந்து நின்னவரோ நல்லா சுத்தி முத்தியும் பார்த்து, ஆஹ, ரொம்ப நல்லாவே விளைஞ்சு போச்சு, சரி சரி பேசாம நம்ம பக்கத்து ஊருக்கு போய் அங்கிருந்து வேலையாட்களை வர வச்சு நாளைக்கே அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு தனக்கு தானே சத்தமா பேசிக்கிட்டு இருந்தாரு. இதையும் அந்த மைனா குஞ்சுகள் கேட்டுடுச்சுங்க. திரும்பவும் ரொம்ப பயந்து போய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நம்ம பேசாம வேற எங்கேயாவது போயிடலாமா, எங்களுக்கு பயமா இருக்குமா அப்படின்னு அழவே ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஆனா இந்த சமயமோ இந்த அம்மா மைனாவும் தன் குஞ்சுகளுக்கு பக்கத்திலேயே இருந்துச்சு. அதனால உடனே தன் குஞ்சுகளை பார்த்து, இந்த பாருங்க கண்ணுங்களா, நீங்க ஒன்னும் பயப்பட தேவையில்லை, நாளைக்கும் கூட இந்த விவசாயி இங்க அறுவடை பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லுச்சு. அதே மாதிரியே அடுத்த நாளும் அங்க அறுவடை நடக்கவே இல்லை. இதுக்கப்புறமா இன்னும் சில நாட்கள் போச்சு. அப்புறம் அங்க வந்த இந்த விவசாயியோ, ஆஹ, இதுக்கு மேலையும் நம்ம காலம் தாழ்த்த கூடாது, நம்ம கோதுமைகள் எல்லாம் ரொம்ப நல்லா விளைஞ்சிருக்கு, நம்மளோ பக்கத்து ஊர்க்காரங்களையும் யாராவது கிடைச்சாலோ அறுவடை பண்ணிடலான்னு ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படியே விட்டோம்னா நம்ம பயிர்கள் எல்லாம் வீணாக போயிடும். யாரையும் உதவிக்கு எதிர்பார்க்காம நம்மளே அறுவடை பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு நல்லா சத்தமா பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்படி இந்த விவசாயி பேசிக்கிட்டு இருந்தத இந்த அம்மா மைனா கேட்டுடுச்சு. உடனே தன் குஞ்சுகளை பார்த்து, கண்மணிகளா, நமக்கு ஆபத்து வந்துடுச்சு, யாரையும் நம்பாம தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு இந்த விவசாயி தானே தன்னோட நிலத்தை அறுவடை பண்ண முடிவெடுத்துட்டாரு. இந்த சமயம் நிச்சயம் அவர் அறுவடை பண்ணிடுவாரு, அதனால நீங்க எல்லாரும் மெதுவா என் கூட நடந்து வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கோதுமை வயல்ல இருந்த கூட்டுல இருந்து தன் குஞ்சுகளை எல்லாம் பாதுகாப்பாக பக்கத்துல இருந்த வேறு ஒரு புதருக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த இடத்துல இந்த அம்மா மைனாவும் அதனுடைய குஞ்சுகளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எப்பயும் நமக்கு ஒரு வேலை நடக்கணும்னா, ஆஹா இன்னொருத்தங்க இருந்தா செஞ்சிடலாமே, அடடா அந்த நபர் இருந்தா செஞ்சிடலாமே அப்படின்னு எப்பயும் அடுத்தவங்களோட உதவியை எதிர்பார்க்க கூடாது. நம்மளுடைய வேலைகளை நம்மளே சட்டு சட்டுன்னு முடிச்சிடணும். இதுக்குதான் தன் கையே தனக்குதவி அப்படின்னு ஒரு பழமொழியும் உண்டு. சரியா? அவ்வளோதான்.